ஜோலார்பேட்டையில் வக்கணம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும் சீருடை வழங்கும் நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எம்எல்ஏ பங்கேற்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாடநூல்கள், சீருடைகள் வழங்கும் நிகழ்வினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த வக்கணம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், சீருடை, காலணிகள் என சுமார் 450 மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவ சவுந்தரவள்ளி வழங்கினார். நிகழ்வில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், நகர்மன்ற தலைவர் காவியா விக்டர், நகரமன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியதாசன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியகோடி, பள்ளி தலைமை ஆசிரியர் முனியப்பன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் நவநீதம், வார்டு உறுப்பினர் சுமதி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மகேந்திரன், பள்ளி மேலாண்மை குழு, ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தரங்களை உயர்த்தி நாட்டுக்கும் வீட்டுக்கும் தன்னுடைய பெற்றோர்களுக்கும் பயன்பெறக்கூடிய வளரும் நாடுகளில் நம்முடைய இந்திய நாடு என்ற நிலை உருவாக்குவதற்காக நீங்கள் எல்லாம் படித்து டாக்டராக, இன்ஜினியராக, பொறியியலாளராக, ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆக மேலோங்கி வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் நல்ல தருணத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்ற நோக்கம் கருதி உங்களில் ஒருவர் உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் உங்களோடு பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நீங்கள் எல்லாம் அமைதியாக உட்கார்ந்து
புத்தகங்கள் வழங்கப்படுகிறது.